உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞருமான Na.Muthukumar அவர்களுடைய பட்டாம்பூச்சி விற்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொளியில அடுத்த கவிதையை பத்தி நம்ம பேச போறோம். இந்த பட்டாம்பூச்சி அடுத்த கவிதையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த பட்டாம்பூச்சிய பார்க்க போறோம், படிக்க போறோம், வாசிக்க போறோம், ரசிக்க போறோம். அடுத்த கவிதையில அந்த பட்டாம்பூச்சி சில கேள்விகளோட காத்துக்கிட்டு இருக்கு. சரி, அந்த கேள்விகளை எல்லாம் அந்த பட்டாம்பூச்சி யாருக்கிட்ட கேட்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பட்டாம்பூச்சிய யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ அவங்க கிட்ட அந்த கேள்விய கேட்க போகுது. எனக்கே அந்த கேள்விகள் எல்லாமே புதுசாக இருந்தது. நான் அனுபவித்திராத ஒரு கேள்வியாக இருந்தது. கடைசியாக அந்த கேள்வியை நியாயப்படுத்தும் விதமாக இன்னொரு கேள்வியையும் அந்த பட்டாம்பூச்சி கேட்டிருக்கும். அது கூட இன்னும் யதார்த்தமாக சக மனிதனை இப்படியும் ஒரு கேள்வியால வியக்க வைக்க முடியுமா, சிந்திக்க வைக்க முடியுமா, உறவுகளை பற்றி இன்னும் ஒரு புரிதலை அந்த கேள்வியால் ஏற்படுத்திவிட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை எனக்குள் ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். வாசிக்கிறேன் பாருங்க. முதிர்ந்த மழை நாளில் தொலைக்காட்சி பார்ப்பவளை தேநீர் கேட்டதற்காய் செல்லமாய் கோபிக்கும் சினுங்கலை ரசித்ததுண்டா? அவர் கேட்கிறாரு, அந்த பட்டாம்பூச்சி நம்ம கிட்ட கேக்குது, உங்க கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சின்னு யாராச்சும் இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த மழை பொழிஞ்சு முடிஞ்சக்கப்புறம் அந்த சொட்டு சொட்டா தூரும் இல்லையா, அப்படியே சொட்டும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல தங்கச்சி கிட்டயோ அக்கா கிட்டயோ ஒரே ஒரு டம்ளர் டீ கேட்டதுக்காக அவங்க கோச்சுக்கிட்டு அந்த ஒரு சினுங்கல் இருக்கு இல்லையா, அதை நீங்க என்னைக்காச்சும் ரசித்து பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விய கேட்குது. அடுத்த கேள்வியை பாருங்க. கூட படிக்கும் கிராமத்து தோழியிடம் என் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று ஜாமெண்ட்ரி பாக்ஸ் நிறைய நாவல் பழம் வாங்கி வந்து மண் உதிரா பழத்தை ஊதி தரும் அன்பில் உணர்ச்சி வசப்பட்டதுண்டா? அடுத்து பாருங்க, அண்ணன் தங்கை அப்படின்ற ஒரு உறவு இருக்கு. அந்த தங்கச்சி ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. அப்ப தன் கூட படிக்கக்கூடிய பக்கத்து கிராமத்து தோழி கிட்ட எங்க அண்ணனுக்கு நாவல் பழம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் நிறைய அந்த மண்ணே ஒட்டாத அந்த பழத்தை வந்து அப்படியே நிறைய அடைச்சுக்கிட்டு வந்து அண்ணன் கிட்ட இந்தான்னு அப்படியே கொடுத்துடாம எப்படி கொடுக்கறாங்க அப்படின்னா, மண்ணே ஒட்டல, ஆனா இருந்தாலும் அந்த நாவல் பழத்துல வந்து தூசி ஒட்டி இருக்கும், துகள் படிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபூ ஃபூன்னு ஊதி தன்னுடைய அண்ணனுக்கு அந்த நாவல் பழத்தை கொடுக்கறாங்க இல்லையா. அப்படி கொடுக்கும் போது உணர்ச்சி வசப்பட்டு அதை வாங்கி சாப்பிட்டது உண்டா அப்படின்னு அந்த பட்டாம்பூச்சி கேள்வி கேட்குது.
அடுத்த கவிதையில அடுத்த வரியில பாருங்க. என் அண்ணன் என்றவள் சக தோழிகளிடம் அறிமுகப்படுத்துகையில் வெட்கத்தால் மௌனித்து தலை குனிந்திருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த தங்கை அண்ணனுக்குமான ஒரு உறவு இருக்கும் போது அந்த தங்கையினுடைய சக தோழிகள் கிட்ட இவங்கதான் எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தும் போது அந்த தோழிகள் எல்லாரும் வியப்பாக பார்க்கும் போது அப்படியே மௌனத்தால வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்ன ஒரு கணத்தை வந்து நீங்க உணர்ந்திருக்கீங்களா அப்படின்னு அந்த பட்டாம்பூச்சி நம்மளை பார்த்து கேள்வி கேட்குது. அடுத்து பாருங்க. தென்னங்கீற்றுக்குள் சடங்கான வெட்கத்தில் அவள் கன்னம் சிவக்கையிலே உனக்கும் அவளுக்கும் இடையில் தோன்றிய நுண்ணிய இழைகளை அறுத்ததுண்டா நீ அப்படின்னு கேள்வி கேட்கிறார். தங்கை சடங்காயிட்டு அந்த தென்னங்கீற்றுக்குள்ள குத்த வச்சு உட்கார வச்சிருக்காங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது உனக்கும் உன் தங்கைக்கும் இடையே ஏற்படக்கூடிய அந்த நுண்ணிய அன்புகளை நீங்கள் என்றைக்காவது பகிர்ந்திருக்கிறீர்களா? அந்த இமைகளை இமைக்காமல் பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறார். அடுத்து பாருங்க. கிளிப்பச்சை என்றவள் 1000 முறை கூறியும் பாசி கலரில் வளையல் வாங்கி வந்து வசைப்பட்டிருக்கிறாயா? தங்கச்சியோ அக்காவோ அவங்க என்ன கலர்ல அந்த வளையல் கேட்கிறாங்க அப்படிங்கறத ஒரு 1000 முறையேனும் நம்ம அந்த வளையல் வாங்கி தர்றதுக்கு முன்னாடி பாடிடுவாங்க, சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படி 1000 முறை சொல்லியுமே நம்ம வேற ஒரு கலர்ல வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு திட்டு விழும் அப்படிங்கறத நீங்க என்னைக்காச்சும் யோசித்து பார்த்திருக்கீங்களா? அந்த திட்ட வாங்கி பார்த்திருக்கீங்களா அப்படிங்கறத கேட்டிருக்காரு. கடைசியாக மிகச் சாதாரணமாய் கேட்டு விட்டாய் நண்பா, உனக்கென்ன அக்காவா தங்கையா, கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணி தர ஒரே பையன் அப்படின்னு. ஆக்சுவலா இந்த கேள்விகள் எல்லாத்தையும் ஏன் இவர் நம்ம கிட்ட கேட்டிருக்காரு அப்படின்னா இந்த ஒரே ஒரு 6 லைன்னால மட்டும்தான். ரொம்ப சாதாரணமா போற போக்குல அந்த வழிபோகர்கள் எப்படி கேள்வி கேட்கிறாங்களோ அதே மாதிரி அவர்கிட்ட ஒரு கேள்வி வருது. உனக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க அக்காவா தங்கச்சியா, ஒரே ஒரு பையன் தானே வீட்டுக்கு, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்ட கேள்விக்கு அவர் இத்தனை நினைவுகளையும் இத்தனை பாசங்களையும் இத்தனை ஏக்கங்களையும் இத்தனை அனுபவங்களையும் அவர் பட்டியலிட்டு கேள்விகளாக எழுப்புறாரு. கடைசியா சொல்லியிருப்பாரு, அக்கா தங்கை, அண்ணன் தங்கை, தம்பி அக்கா, இப்படிப்பட்ட உறவுகளுடைய பிணைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்றத கடைசி ஒரு 4 லைன்ல வெளிப்படுத்தி இருப்பார். சொல்றேன் பாருங்க. என்னதான் ஒரு பையன் இருந்தாலும், கடைசி பாருங்க, என்னதான் அக்கா தங்கைகள் இருந்தாலும் அவங்க எதற்காக நம்ம கூட இருக்காங்க அப்படின்றதுக்கான காரணம் தெரியும் இல்லையா?
எனில் கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர மட்டுமா அக்கா தங்கைகள்? இப்படிப்பட்ட வரிகள் இத்தனையும் அவர்களோடு இணைந்து ரசிப்பதற்கும் வாழ்வதற்கும் எத்தனை எத்தனை காரணங்களும் கேள்விகளும் இருக்கிறது இல்லையா? அப்படி இதையெல்லாம் விட்டுவிட்டு எதுக்கெடுத்தாலும் இந்த உனக்கு என்னப்பா ஒரே ஒரு பையன்தான், எனக்கு 2 பொண்ணு, நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்குள்ள போகாம, அப்படி யாராச்சும் கேள்வி எழுப்புனாங்கன்னா அவர்களை பார்த்து இந்த பட்டாம்பூச்சி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி தர மட்டும்தானா இந்த அக்கா தங்கைகள்? அவர்களோடு இணைந்து வாழ்வதற்கும் ரசிப்பதற்கும் ஒவ்வொரு பொழுதுகளையும் இனிக்கச் செய்வதற்கும் எத்தனையோ நிகழ்வுகளும் நிறைய சந்தோஷங்களும் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைத்து அந்த பட்டாம்பூச்சி பேசி இருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அடுத்த பக்கத்துல அந்த பட்டாம்பூச்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அடுத்த கவிதைகளை பார்ப்போம், பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.